ஹாய் ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி சின்ன மருமகள் சீரியலோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோட் லாஸ்ட்டில் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு சொல்லி பொய் சொல்லிவிட்டு சேது தமிழ்ச்செல்வியை கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டு வந்ததை பார்த்தோம். கவுன்சிலிங்க்கு வந்ததுமே அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு மெடிக்கல் சீட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதை கேட்டதுமே தமிழுக்கும் சரி சேதுக்கும் சரி ரொம்பவே ஹாப்பி. மெடிக்கல் சீட் கிடச்சதும் தமிழ் சேதுவை பார்த்து, இது எல்லாமே உங்களால் தான் எனக்கு கிடச்சிருக்கு, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கிளம்பி வெளியில் வராங்க. அப்போ இவருக்கு தெரிஞ்சவங்க, அதே மாதிரி ராஜாங்கம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் ஒரு பர்சன் வெளியில் நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஐயையோ இவர் பார்த்தா அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவாரே அப்படின்னு சொல்லி சேது பயப்படுறாங்க. உடனே அந்த பர்சன் வந்து கேட்குறாங்க, என்னப்பா ப்ரெக்னென்ட் ஆனனால திருப்பி படிக்க மாட்டான்னு உங்கள் அப்பா சொன்னார், ஆனால் திருப்பி தமிழ்செல்வி இங்கே கூப்பிட்டு வந்திருக்க, என்ன விஷயம், கவுன்சிலிங்கில் மறுபடியும் சேர்த்து விட்டு காலேஜில் சேர்க்குறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அடுத்த வருஷம் கவுன்சிலிங் சேர்த்தாலும் இப்போ என்ன நடக்குன்னு சும்மா பார்க்குறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லி சேது சமாளிக்கிறாங்க. உடனே சேது அவங்க கையிலேருந்து கொஞ்சம் பைசாவை எடுத்து கொடுத்து, தயவு செஞ்சு நீங்கள் என்னைய பார்த்ததை எங்கேயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக இதை முடிச்சுட்டு சேதுவும் தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க சின்னம்மாவும் சித்ராவும் வழியில் நிற்கிறாங்க. அவங்க தமிழ்ச்செல்வியை மட்டும் தனியாக நிப்பாட்டி, நீ நிஜமாவே ஹாஸ்பிட்டல் தான் போனியா இல்லை வேற எங்கேயும் போனியா? ஏன்னா உன்னைய பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஹாஸ்பிட்டல் போன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு தமிழ்செல்வி சொல்கிறாங்க, இல்லத்த ஏற்கனவே அம்மா அப்பா எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லி வச்சுட்டாங்க, அதனால தான் இவங்கக்கிட்டேயும் அதே மாதிரியே போய் மெயின்டைன் பண்ணிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தோம் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேதுவோட சின்னம்மா சொல்கிறாங்க, சரிடி நீ இப்போ எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டுருக்க, ஆனால் உன்னைய முழுசாக நம்புறானே ஒருத்தன், அவனை நீ இப்படி ஏமாத்துறியே, அது உனக்கு மனசாட்சி உறுத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி நீ அதை என்ன வேணால் பண்ணிட்டு போ, நான் கேட்ட விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் மலர் நின்று பின்னாடி கேட்டுட்ருப்பாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சிக்னல் தராங்க. உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியும், நான் இதை ஏற்கனவே அவங்கக்கிட்ட பேசிட்டேன், இன்றைக்கி மாமா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு கிளம்பியிருந்தாங்க. இதை கேட்டதும் சின்னம்மா ஃபேஸ்லேயும் சித்ரா ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஒரு ஸ்மைல். சரி எப்போ பேசுகிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போஸை கூப்பிட்டு பேசுகிறாங்க. சின்னம்மாவும் சித்ராவும் போஸ் கிட்ட பேசுகிறாங்க, நீ இந்த மாதிரி காலையில் எங்கேயுமே போகாத, உன் பேரில் பெரியப்பா வந்து சொத்து அந்த மாதிரிலாம் எழுதி வைக்கேன்னு சொல்லியிருக்காங்க, உனக்குன்னு ஒரு கம்பெனி தரேன் இருக்காங்க, நீ அதை பார்த்துட்டு நல்லபடியாக இனிமேல் இருக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. சேது தான் நல்லபடியாக எடுத்து சொல்லியிருக்கான், அதனால் ஒழுங்காக நல்ல பிள்ளையா இன்றைக்கி வீட்டில் இருக்க பழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் போஸ்க்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. உடனே அந்த கிளப்பில் பார்த்த பொண்ணுக்கு கால் பண்ணி, நான் இன்றைக்கி வரமாட்டேன், நாளைக்கு எங்கள் பெரியப்பா வந்து என் மேலே சொத்துலாம் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னை முதலாளி ஆக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் இங்கே தங்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வைக்கிறாங்க. இவன் வச்சதுமே அந்த பொண்ணு அவங்க ஓனர்கிட்ட இந்த மாதிரி இவனுக்கு சொத்தெல்லாம் வரப்போகுதாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொத்து ஃபஸ்ட்டு வரட்டும், அவனை என்ன பண்ணலாம் நான் அடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. காலையிலேயே ராஜாங்கம் ஐயா வந்து கருப்பு விட்டு போஸை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. போஸை கூப்பிட அவரும் போகிறாரு. போஸ் வரவும் ஐயா எதுக்கியா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜாங்கம் ஐயா சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி திருந்தி வாழ்கிறேன்னு சொல்லி சேது எல்லாத்தையும் எடுத்து சொன்னான், அதனால் நான் உன்னைய மன்னித்து வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கிடுதேன் அப்படின்னு சொல்கிறதோட இந்த எபிசோட் முடியுது. சரி, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.